அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத மாத்திரம் சொல்லிட்டு நம்ம ஜூம் முடிக்க போகிறோம் வாசிங்க ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நான் பார்த்த போது வெளிப்படுத்தன விசேஷம் நான் பார்த்த போது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன் அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர் பாதாளம் அவன் பின் சென்றது பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது இந்த என்னன்னா மரணம் என்று பெயர் இதுல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா இந்த வசனம் சொல்லும் சகரியாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல இந்த சிவப்பு குதிரைக்கு பின்னாடி என்ன குதிரை வரும் அப்படின்னு இருக்கு எட்ட ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன் அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற விருது செடிகளுக்குள்ளே நின்றார் அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கின நிறமும் வெண்மையுமான குதிரைகள் இருந்தன ஆறாம் அதிகாரத்துல அந்த சிவப்பு குதிரை இருக்கும்போது கருப்பு குதிரை வரதேசத்துக்கு போயிருச்சு இப்ப சிவப்பு குதிரைக்கு பின்னாடி என்ன இருக்குது மரணம் என்று பெயர் அந்த குதிரைக்கு குதிரை அவன் பின்னால் சென்றது நான்கு வகையான மரணம் பூமிக்குள் வரும் நான்கு வகையானது வரும் நான் வேகமாக நேரத்துக்குள்ள நான்கு வகையான மரணம் வரும் முதலாவதாக பட்டயத்தினாலும் தூதன் கையில் பட்டயம் இருந்தால்தான் அதற்கு பேர் மரணம் மனுஷன் கையில பட்டயம் இருந்தால் அதற்கு பேரு யுத்தம் அடுத்து மிக முக்கியமான ஒரு யுத்தம் வருகிறது அதான் மூன்றாம் உலக யுத்தம் அதைத்தான் நேற்று நம்ம பார்த்தோம் அல்மோஸ்ட் நம்ம காலத்துல நம்ம கண்களுக்கு முன்பாக அதை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ இது என்னுடைய கணிப்பு கணிப்பு தீர்க்க நம் காலத்துல தேர்ட் வேர்ல்டு வார் தார் ரஷ்யா அண்ட் த இஸ்ரேல் மிக துல்லியமாக நடக்கும் எஸ்ஐக்கே முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் அது இருக்கு ரஷ்யாவின் இருக்கு ரோஷனே இருக்கு பைபிள்ல இஸ்ரேலுக்கு விரோதமா வடக்கு பக்கத்துல இருந்து வரணும் அப்படின்னு இருக்கு சோ இந்த வார் நம் கண்களுக்கு முன்பாக நடக்கும் இது நியூக்ளியர் வாராக இருக்கும் இந்த நியூக்ளியர் வார பத்தி எஸ் ஏக்கள் முப்பத்தி ஒன்பது பதினொன்னு பதினஞ்சு ரெண்டு வசனத்துல இருக்கு சகரியாவின் புஸ்தகத்திலையும் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல இந்த நியூக்ளியர் வார் அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பைபிள் சொல்லுது சோ இது நியூக்ளியர் வார்ங்கிறதுக்கான மிக முக்கியமான அடையாளங்கள் அங்க இருக்கு அடுத்து பஞ்சத்தினாலும் இப்போ நீங்க பாக்குறது உணவு பஞ்சம் மட்டும் ஆறாவது வசனத்துல வெளிப்படுத்தல ஆறு ஆறுல ஆனா அடுத்து வரப்போகுது தண்ணி பஞ்சம் காத்து பஞ்சம் வசன பஞ்சம் எல்லாம் வந்துடும் சொல்ற அத்தனை பஞ்சம் பைபிள்ல என்னென்ன பஞ்சம்னு சொல்றாரோ எல்லா பஞ்சமும் ஒன்றாக வரும் அதுக்கு அடுத்து மூன்றாவது என்ன இருக்குது என்னன்னா நீங்க பேரழிவு கண்டிஷனுக்கு வந்துருக்குது இன்னைக்கு நியூஸ் பாத்தீங்க நியூஸ் யாராவது நீங்க பாத்தீங்களா பூகம்பத்தை பத்தி ஒண்ணு ஜப்பான்ல ஒண்ணு வந்துருக்குன்னு பாத்தீங்களா ரெண்டு வாரத்துல மட்டும் ஜப்பான்ல எத்தனை பூகம்பம் தெரியுமா நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரம் ரெண்டு வாரம் பதினாலு நாலுல தொள்ளாயிரம் பூமி எதிர்ச்சி நடந்திருக்கு அந்த தீவு விட்டு எல்லாரும் காலி பண்ணிட்டான் நீங்க யோசிச்சு பாருங்களேன் கிட்டத்தட்ட கணக்கு படி நீங்க சொன்னா ஒரு எழுபதுல இருந்து வந்திருக்கணும் அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு அஞ்சு பூகம்பம் ஒரு நாளைக்கு நடக்கணும் இருபத்தி நாலு மணி நேரத்துல எழுபது பூகம்பா பூமி எப்படி இருக்கும் பாருங்க அந்த ஊர்ல ஷேக்லேயே தான் இருக்கும் போல ட்ரெயினில் போற மாதிரி தரதரா தரதரா தரதரான்னு இருக்கும் போல இந்த ரெண்டு வாரத்துல மட்டும் தொள்ளாயிரம் இதை விட மிக முக்கியமா ஒன்னு சொல்லியிருக்கிறாங்க ஜப்பான்ல கொடுத்துருக்கான் இது வரைக்கும் வராத அளவுக்கு ஒரு பெரிய பூமி எதிர்ச்சி வரப்போகுது மூணு லட்சம் பேர் சாகுகிற அளவுக்கு அது இருக்கப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க இது ஜப்பான் கொடுத்த ரிப்போர்ட் என்ன சொல்லு லட்சம் பேர் மறிக்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான மூணு லட்சம் பேர் பாதிக்கிற அளவுக்கு மிக மோசமான பூமி ஒன்று வரப்போகிறது அது மட்டுமல்ல இந்தியாவிலும் அதனுடைய பாதிப்பு பெருமளவுல இருக்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க அதை இப்ப எல்லா சேனல்ஸ்லயும் வர தொடங்கி இருக்குது இது வந்து ஒரு வாரம் ஆகுது அந்த ரிப்போர்ட் அப்ப யாரும் எடுக்கிறாங்க அப்பவே அந்த ரிப்போர்ட்டை எடுத்து சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மூணு லட்சம் பேர் பாதிக்கப்பட போறாங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா சேனல்களையும் வர தொடங்கி இருக்குது மிகப்பெரிய பூமி எதிர்ச்சி வருது அதுக்கு முன்னோட்டமா தொள்ளாயிரம் பூமி எதிர்ச்சி என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கு இவன் மூணு லட்சம் பேர் பாதிக்கக்கூடிய அளவுக்கு பூமி வரும் இந்தியாவும் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது சாவினாலும் அடுத்து அங்க என்ன இருக்குது துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம் இப்ப நீங்க பாக்குற எல்லா வைரஸ் அத்தனையும் கடந்த இருபது முப்பது வருஷமா எல்லாத்துக்கும் பின்னாடியும் பாத்தீங்கன்னா ஒரு மிருகத்தின் பேர் இருக்கிறது நீங்க பாப்பீங்க எல்லாத்துக்கும் பன்றிக் காய்ச்சல் அதை பன்றிக் காய்ச்சல் அடுத்து குரங்கு ஃபீவர்னு ஒண்ணு வந்துச்சு இப்போ மங்கி ஃபீவர் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு இந்த எபோலாவுக்கு பின்னாடி அப்படின்னு சொன்னாங்க எய்ட்ஸுக்கு பின்னாடி சிம்பன்சி குரங்கு அப்படின்னு சொன்னாங்க நீங்க எடுக்கிற இந்த முப்பது வருஷத்துல மட்டும் பாருங்க கடைசி காலத்துல அவங்க சொல்ற எல்லா வியாதிகளுக்கு பின்னாடி ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும் அந்த மிருகம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பைபிள்ல சொல்ற துஷ்ட மிருகமா தான் இருக்கும் லேவி ராகமத்துல எதெல்லாம் துஷ்ட இருக்கும் ஆண்டவர் சொல்றாரோ சொல்ற துஷ்ட மிருகம் துஷ்டமிருகம் எபோலாக்கு இருக்கு குரங்கு துஷ்டம் மிருகம் பைபிள் சொல்றதுல துஷ்ட மிருகம் குரங்கு ஃபீவர் வந்துச்சு அடுத்து மனுஷ குரங்கு அடுத்து இப்போ இந்த கொரோனா வந்தது கூட ஊகான் மாநிலத்தில் உள்ளதான மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மிருகங்கள்ல இருந்தா வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க பன்றி காய்ச்சல் பன்றி துஷ்ட மிருகம் பைபிள்ல எதெல்லாம் துஷ்ட மிருகம் ஆண்டவர் சொல்றாரோ அதுல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர்ல இப்போ வரக்கூடிய வைரஸ் எல்லாமே இருக்கு அது மட்டும் மட்டுமல்ல சமீபத்துல ஆஸ்திரேலியால ஜனவரி மாசம் ஆஸ்திரேலியால முன்னூத்தி பதினஞ்சு மிருகத்தின் வைரஸ் மிஸ் ஆயிருச்சு பாருங்க நூறு மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகி இருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாகி உள்ளது இதன் அபாயம் பற்றி வைரஸ் ஆராய்ச்சியாளருடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடல் இது இது முன்னூத்தி பதினஞ்சு வைரஸ் காணும் மிருகத்தின் வைரஸ் இதத்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க பயோ இதப்பாங்க இதை எடுத்து கிருமிகளாக மாத்தி ஜனங்கள் மேல ஏவருது அப்படிதான் கொரோனா பண்ணாங்கன்னு ஒரு குரூப் சொல்லுது சைனால லேப்ல இருந்து தெரியும் இந்த முன்னூத்தி பதினஞ்சு வைரஸ் இருக்குல்ல இதன் மூலமாக ஜனங்களை எந்த அளவுக்கு கொல்ல முடியும்னு கேட்டா நூத்துக்கு பதினஞ்சு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு அவர் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எட்டு நிமிஷம் ஓடும் பாத்தீங்கன்னா நூத்துக்கு பதினஞ்சு பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா எல்லாம் சொல்றாங்க இப்ப டபிள்யூச் என்ன சொல்லுது இவங்க சொல்றாங்க கொரோனாவை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்தது டபிள்யூச்ஓ என்ன சொல்லுது பாருங்க கொரோனாவை விட விட கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்று எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார் இவர் சொல்றாரு வைரஸ் காணும் போது இதுக்கு அதுக்கு கனெக்ஷன் இருக்குன்னு நான் சொல்லல நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நான் பொறுப்பு இல்ல இவர் சொல்றாரு கொரோனா விட மோசமான வைரஸ் எல்லாம் வரப்போது கேர்ஃபுல்லா இருங்க இங்க பாருங்க மோசமான டிசீஸ் ஒன்னு வருது அப்படின்றாரு எப்படி வருது ஏதா வருதுன்னு அவருக்கு தான் தெரியுது நம்ம ஊர் தீர்க்க கூட தெரியல அவருக்கு தெரியுது ஆனா வைரஸ் காணும் இப்ப உலகளாவிய வேதம் சொன்ன இந்த நான்கு முக்கியமான காரியங்களும் இப்ப இருக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு பக்கம் பஞ்சம் ஒரு பக்கம் கொலை நோய் ஒரு பக்கம் யுத்தம் ஒரு பக்கம் இயற்கை பேரழிவு அத்தனையும் நடக்குது எல்லாத்துக்கும் பின் ஒன்றாக வரப்போது இது பத்து வருஷம் கழிச்சு வரும் இருபது வருஷம் கழிச்சு அப்படிலாம் இல்ல இப்பவே நானும் இருக்கு இவைகளினால் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க அந்த வசனம் சொல்றது ஆறு எட்டு சொல்லுது பூமியில் உள்ளவர்களில் கால்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது வேர்ல்டு மக்கள் தொகைல கால் சதவீதம் டுவெண்டி பாதிக்கப்படும் இல்லீங்க அப்படிலாம் பாதிக்கப்படாது நீங்க சும்மா சொல்றீங்க அதை மாத்திருப்பா இப்ப பஸ்ட் வச்சத சும்மா சொல்றீங்க அப்படிலாம் நடக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க எப்படி வச்சிருக்கீங்க வச்சுக்கொள்ளுங்க கொரோனால மட்டும் எத்தனை கோடி பேர் செத்து நினைக்கிறீங்க நீங்க கொரோனால மட்டும் குறைஞ்சபட்சம் பத்து கோடி பேர் செத்து எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சைனாவுடைய மக்கள் தொகை இந்தியாவை விட பின்னாடி போயிருச்சு ரெண்டாவது இடத்துக்கு போயிருச்சு இந்தியா நம்பர் ஒன்ல இருக்கு இந்தியா விட சைனால பத்து கோடி பேர் அதிகமா இருந்தாங்க பத்து கோடி பேர் அதிகமா இருந்தாங்க நம்ம நூத்தி நாற்பது கோடி இருக்கும் போது நூத்தி கோடி இருந்தாங்க இப்ப சைனா நூத்தி நாற்பது கோடிக்கு கீழே போயிருச்சு அப்ப அந்த பத்து கோடி பேர் என்ன கொரோனாவில போயிருக்கணும் ல கொரோனால பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கறத ரிப்போர்ட்ட இன்னும் சைனா கொடுக்கல எல்லா நாடும் கொடுத்துச்சு சைனா மட்டும் இன்னும் கொடுக்கவே இல்லை இது மட்டுமே நான் சொல்றேன் நாங்க அது வந்த போதே சொன்னோம் அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறாங்க ஆனா அதை விட அதிகமா தான் ஜனங்க செத்து இருப்பாங்க அப்படின்னு நாங்க சொல்லி இருந்தோம் கவனிங்க இப்போ நம்ம கவர்மெண்ட்ல கொடுத்திருக்க ரிப்போர்ட் ஆய்வு பண்ணி அவங்க ஒரு கவர்மெண்ட் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க இந்தியாவில் கொரோனா பாதிப்பு அரசால் அறிவிக்கப்பட்டதை விட எட்டு மடங்கு அதிகம் ஆய்வில் அதிர்ச்சி தகவல் இங்க இருக்கு பாருங்க சுகாதார சுகாதார அமைச்சகம் இத மறுத்திருக்கு ஆனால் இவங்க என்ன சொல்லிருக்கிறாங்கன்னா எட்டு மடங்கு அதிக உயிரிழப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க இது எப்ப சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒண்ணு சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றாங்க கொரோனா வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல மூணு வருஷம் கழிச்சு ஆய்வு சொல்லுது பைபிள் சொல்றது இருபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு சொல்லுது இந்த கணக்குக்கு நீங்க பார்த்தீங்கனாலே ஒரு உலகளாவிய சைனால மட்டும் பத்து கோடி உலகளாவிய எடுத்து கணக்கு பாத்தீங்கன்னா இதுவே கிட்டத்தட்ட நாலஞ்சு பர்சன்ட் மக்கள் உலக மக்கள் தொகையில நம்ம கண்டு முன்னாடி நடந்துருச்சு நடந்துடுச்சுன்னு சொல்றேன் நமக்கு அது சீரியஸ்னஸ் தெரியல அவ்வளவுதான் ஏன்னா ஆண்டோர் தெளிவா சொல்லிட்டாரு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல நோவின் காலத்தில் ஜனங்க எப்படி இருந்தாங்களா வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகும் அளவும் உணராது இருந்தார்கள் இப்ப அதான் இருக்கு இத்தனை கோடி பேர் செத்து இருக்காங்க உணர்வு இருக்குதா இல்ல இவ்வளவு பெரிய பூகம மூணு லட்சம் பேர் வருது உணர்வு இருக்குதா இருக்காது

ஏன் சும்மா செய்யறானா விளையாட்டுக்கு செய்யறானா கவர்மெண்ட் இவ்வளவு செலவு பண்ணி செய்வானா சும்மா செய்வான கவர்மெண்ட் அத்தனை பேரும் ரெடி ஆகிட்டு இருக்கிறான் ரெடி ஆகாத ஒரே ஆள் யாரா சர்ச்சு சர்ச்சு என்ன தெரியுமா அதெல்லாம் நடக்காது கிருபை இரக்கத்தின் தேவன் அதை அனுமதிக்க மாட்டான் வரைக்கும் வந்ததெல்லாம் யார் கூட்டது அப்புறம் யார் அனுமதியில வந்துச்சு அப்புறம் ஒரு கூட்டம் சொல்லுவாங்க வசனத்தை நினைவேக்கு இறங்கின தேவன் நமக்கும் இறங்குவார் நான் எப்பவும் சொல்றேன் நினைவைக்கு இறங்கின தேவன் நமக்கும் நான் நினைவைக்கு இறங்கினவர் நமக்கும் இறங்குவார் நீங்க நினைவை ஜனங்க மாதிரி ரெடியா இரவும் பகலும் நாற்பது நாள் குசியாமலும் குடியாமலும் வீட்டில் இருக்கிற ராஜால இருந்து ஆடு மாடு நாய்க்குட்டி வரைக்கும் தண்ணி குடிக்கல உங்களால முடியுமா உங்களால சர்ச்சிக்கு பிஸ்கட் பாக்கெட்டே இல்லாம வர முடியாது சர்ச்சையில வந்தே பபுல்கம் என்ற குரூப் நீங்க இங்க வரும்போதே எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வர குரூப் கேட்டா சொல்லுவீங்க எனக்கு இல்ல பிள்ளைக்கு அதுக்கு ரெண்டு குடுத்துட்டு மிச்ச மீதி வாயில போட்டு பேசுற நான் சும்மா இருக்க ஒன்றரை மணி நேரமா உட்காந்து கேட்கறதெல்லாம் மின்னுகிட்டு என்ன செய்ய உங்களால சர்ச்சுக்கே சாப்பாடு எல்லாம் வர முடியாது இப்ப நாங்க எந்த அளவுக்கு ஆளாயிட்டோம் உங்கள உபாச ஜபத்துக்கு கூப்பிடும் போது நிறைய இடங்கள்ல உபாச ஜபத்துக்கு போடும் போது கீழே போடுறாங்க முடிவிலே உணவு வழங்கப்படும் சாப்பாடு கொடுக்கறோம்னு கூப்பிட்டாதான் உபவாசத்துக்கே வரீங்க நீங்க நினைவே சனங்களா நீங்க உங்களெல்லாம் பார்த்தா அன்னைக்கு ஆண்டவர் அழிச்சிருவார் அவனையா அந்த நாற்பது நாள் பார்த்தாராமா நம்ம பார்த்தா நாலு மணி நேரத்துல க்ளோஸ் பண்ணிடுவாரு நீங்க நாலு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு தடவை ரெஸ்ட் ரூம் போவீங்க மூணு தடவை தண்ணி குடிக்க போவீங்க அவரு அக்கினி இறக்கோங்கிறாரு நீங்க அக்கினி அணைச்சிக்கிட்டு இருக்கீங்க அதனால நீங்க நினைவை பத்தி எல்லாம் பேசாதீங்க நினைவை பத்தி பேசறதுக்கு நம்மளால எல்லாம் முடியாது அதுக்கு நம்ம ஒரு காரணம் சொல்லுவாங்க நான் இருப்பேன் பாஸ்டர் சுகர் பாருங்க கை ஒதறது அதனால முடியாது சோத்திரம் இறங்கவும் விட்டுட்டு இதுக்கு நடுவுல நடக்க போற நட எப்படி போலான்றத மட்டும் பாருங்க இது நடக்காது அது ஆகாது யுத்தம் வராது இவங்க என்ன பிரச்சனைனா இவன் போகிறதுக்கு ரெடி இல்ல அதனால இதெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா இவங்களுக்கு இதெல்லாம் நடக்க கூடாது இவங்க எல்லாருமே எஸ் ஏ ராஜாவுடைய தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாம் என்னன்னு கேட்டு பாருங்க நம்முடைய காலத்தில் வராமல் இருந்தாலும் சரி சரி மாதிரி நினைவேஜன தள்ளி போட்டு வரப்பா இருபது வருஷம் அப்ப நடக்கட்டும் அவங்க என்ன என் காலத்தில் வராமல் இருந்தாலும் சரி நீங்க எல்லாம் நினைவே நீங்க எசகே ராஜாக்கு சொந்தக்காரங்க நீங்க அதனால தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு எப்படி வருகையில போலாங்கிறத மட்டும் பாருங்க ஏசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வரப்போகு இனி காலம் கண்டிப்பாக செல்லாது நீங்கள் ஆயத்தப்பட்டாலும் சரி ஆயத்தப்படாவிட்டாலும் சரி வருகை வரப்போகுது அதிக நிச்சயம் எப்ப வரும் தெரியாது ஆனா வரும் நமக்கு கொஞ்சம் மேல தெரிய ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே தெரியோ தெரியுது நம்ம காலத்துல வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது இனி காலம் கண்டிப்பாக செல்லாது இவ்வளவு நடக்குது வருகை வரப்போதும் தெரியுது வருகையில போறதுக்கு என்ன செய்யணும் முதலாவதாக இயேசு கிறிஸ்துவ நடத்திராலய பாவம் மன்னிப்பு நிச்சயத்தை பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கிறோம் அப்படி எது நிச்சயம் எப்படிங்க இருக்கும் நிச்சயம் வந்துச்சுன்னா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் அதற்கு பேர் என்ன தெரியுமா சந்தோஷம் சங்கீத அம்மத்த ஒண்ணு சொல்றது ரட்சன்ய சந்தோஷம் வரும் அது பாவம் மன்னிக்கப்பட்டா மட்டும்தான் வரும் வேற எதனாலையும் வராது அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்குதா இன்னும் இருக்குதா இருந்தா நீங்க இன்னும் ரட்சிப்புல பூரணப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம் ஒரு வேலை பின்மாற்றம் அடைஞ்சி போயிருந்துச்சுன்னா புதுப்பித்துக் கொள்ளுங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க ஆண்டோட ரத்தத்தால் என்னை கழுவும் இன்னும் வருக வரல கடைசி நிமிஷத்தில் அல்லனை காப்பாத்தினவர் உங்களையும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார் பிதா குமாரன் பர்சுதாவி நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கணும் வேற எந்த ஞானசானமும் பைபிள் சொல்லல வேற எதையும் சொல்லல குழந்தையில எடுத்தாங்க தெளிப்பு கொடுத்தாங்க கொடிக்கு கீழே கொடுத்தாங்க எப்ப கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது எந்த ஞானசனம் இல்லை பைபிள் தெளிவா சொல்லுது விசுவாசம் உள்ளவனாகி ஞானசானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான் விசுவாசனா என்ன நம்ப பல்மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயமா இருக்கிறது நீங்க வாயில் அறிக்க பண்ணி இயேசுவே தேவன் என்று சொல்லி இதயத்துல விசுவாசிச்சாதான் தான் அதுக்கு பிறகுதான் ஞானசனம் எடுக்கணும் வேற எந்த ஞானசானமும் பைபிள் சொல்லல குழந்தையில என்றவங்க எல்லாம் ஞானசாந்துக்குள்ளேயே வர மாட்டிய ஞானசனம் இல்லாம வருகையில போகவும் முடியாது ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பரவாயீடில் பிரவேசிக்க முடியாது சோ ஞானசனம் எடுக்காதவர்கள் ஞானசாந்திக்கு என்ன செய்யுங்க ஒப்பு கொடுங்க இனி காலம் கண்டிப்பா செல்லாது மூணாவது நாலு முப்பது சொல்லுது மீட்கப்படும் நாளுக்கென்று முத்தரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்க மீட்கப்படும் நாளுக்கு என்று என்னது அவரு முத்திர அதான் சீல் அவர் இருந்தாதான் தோக்கன் அவர் அவர் இருந்தாதான் வருகிற என்ன செய்ய முடியும் போக முடியும் சிலர் சொல்லுவாங்க பர்சுதாவி இல்ல அந்நிய பாஷா கிடையாது எங்களுக்கு அதெல்லாம் தெரியும் பர்சுத்தாவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம் ஆவியானவர் இருக்கிறார் பர்சுத்தாவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம் அந்நிய பாஷை உண்டு பர்சுத்தாவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம் அவர் தான் சபையின் மூத்த போதகராக இருக்கிறார் அவர் தான் கொண்டு போய் பார்லவத்தில் சேர்க்க போகிறார் இல்லேங்கிற சொல்லிட்டு போட்டோம் இருக்குன்னு நாங்க சொல்றோம் ஏன்னா நாங்க அனுபவிச்சிருக்கிறோம் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம் நாலாவது வேறுபாடு உள்ள வாழ்க்கை அப்போ சொல்ல முடியாது ரெண்டு நாற்பது சொல்லுது மாறுபாடான சந்ததியை விட்டு விலைக்கு உங்களை ரசித்துக் கொள்ளுங்கள் உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும் வேறுபாடு உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாதுன்னு ரொம்ப பன்னிரெண்டு சொல்லுது இன்னைக்கு உலகம் உலகத்துக்கு சாரி இன்னைக்கு சபை உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க ஆரம்பிச்சிருச்சு சினிமாக்காரன் மாதிரி அரசியல்வாதி மாதிரி எல்லா மாதிரியும் இருக்கு ஊழியக்காரன் ஆரம்பிச்சு விசுவாசி வரைக்கும் அந்த சாயல் வருது வேதம் தெளிவா சொல்லுது ரொம்ப எட்டு இருபத்தொன்பது குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி கத்தர் உங்களை எண்ணி அழைச்சிருக்க ஆதாம் சாயலாய் படைக்கப்பட்டான் சேத்து ஆதாம் சாயலாய் படைக்கப்பட்டான் அப்படி மனுஷன் மனுஷ சாயலானதுனால திருப்பி இயேசு வந்து நம்மை சாயலாய் மாத்தி இருக்கிறார் உலகத்தின் சாயல் முதல்ல தரிச்சு சபைக்குள்ள கொண்டு சிலர் சொல்றாங்க அந்த சர்ச்சையில செய்யறாங்க அந்த பாஸ்டர் அனுமதி கொடுக்கிறாரு நாங்கள் கொடுக்கிறது இல்லை நான் பாஸ்ட கேட்காம சொல்றேன் நாங்கள் கொடுக்கிறது இல்லை இது வசனம் எப்படியோ சத்தியம் எப்படியோ அப்படித்தான் சபை நடக்கும் மனுஷனுக்காக சபை மாறாது கத்தரைக்கேத்த மாதிரிதான் சபை மாறன் உங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்க மாறினா நீங்களும் பரநது போக மாட்டீங்க நாங்களும் போக மாட்டோம் ஏன்னா வசனம் சொல்லுது இன்னும் நான் மனுஷனை இருந்தால் தேவனுக்கு அல்லவே நாங்கள் கத்தரை பிரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம் நீங்களும் கத்தரை பிரியப்படுத்துங்க மொத்தமா வருகையில போக முடியும் அஞ்சாவும் சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை நீங்க வருகையில போகும்போது இங்கிருந்து பூமியிலிருந்து எதுவும் வராது என்பது உங்களுக்கு தெரியும் மரணம் வந்தாலும் சரி வருகை முந்தினாலும் சரி எதுவும் வராது ஆனா ஒன்னே ஒண்ணு நீங்க கொண்டு போனா நீங்க சம்பாதித்த ஆத்மாவை கொண்டு போக முடியும்